முதலாவது இந்த சொற்பொழிவுடைய ஆரம்பத்திலே ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் ஹஃபிதஹுல்லாஹி தஆலா வியாபாரம் என்பது அல்லாஹுடைய நிஅமத்துகளிலே நாம் ஹலாலான வருமானத்தை சம்பாதிப்பதற்காக அல்லாஹ் கொடுத்திருக்கிற ஒரு வழி என்பதையும் அது முஸ்லிம்களுக்கு அவசியமானது என்பதையும் முதலில் ஞாபகம் ஊட்டுகிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா அல் பக்ரா ரெண்டாவது சூராவுடைய 275வது ஆயத்தில் சொல்லுகிறான், வஹல்லல்லாஹுல் பைஅ வஹர்ரம ரிபா. அல்லாஹ் வியாபாரத்தை ஆகுமானதாக ஆக்கி வட்டியை தடை செய்திருக்கிறான். ஒன்றுக்கு ஒன்று எதிரானது. ஒன்றை ஹலால் என்று அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னொன்றை ஹராம் என்று சொல்லுகிறான். ஹலால் என்று சொல்லும் போது அல்லாஹ் அல் பைஉ வியாபாரம் என்று சொல்லுகிறான். ஹராம் என்று சொல்லும் பொழுது அர் ரிபா வட்டி என்று சொல்லுகிறான். வட்டி ஹராம் என்பது நம்ம எல்லோருக்கும் தெரியும். வியாபாரத்தை அல்லாஹ் ஹலால் ஆக்கி இருப்பது நாம் அதன் மூலமாகத்தான் நம்முடைய தேவையை வருமானத்தை தேடிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக. ஏன்னா எந்த பாதையை அல்லாஹ் அடைத்து விட்டானோ அந்த பாதையின் பக்கம் போகக்கூடாது என்ற வட்டி ஹராம். வட்டி என்பது பணத்தை கொண்டு பணத்தை பெருக்குவது. எந்த உழைப்பும் இல்லாமல் எந்த பொருளையும் விற்பனை செய்யாமல் பணத்திற்கு பணத்தை தேடுவது வட்டி. ஆனால் அல் பைஉ என்கிற வியாபாரம், கொடுக்கல் வாங்கல் என்பது ஒரு பொருளை நமக்கு சொந்தமானதாக ஆக்கிக்கொள்ள நாம் ரெண்டு விதத்தில் ஏதேனும் ஒன்றை செய்வோம். ஒன்று, ஒரு பொருளை கொடுத்து இன்னொன்றை பெற்றுக்கொள்வது, பண்ட மாற்றம். பொருளை கொடுத்து பொருளை பெற்றுக்கொள்வது. அப்போ அதிலே ஒரு லாபத்தை நமக்கும் நம்மிடம் வியாபாரம் செய்யக்கூடியவருக்கும் இருக்கும். ஆகவேதான் அவர் இந்த பொருளை நான் உங்களுக்கு தர வேண்டும்னா எனக்கு இந்த பொருள் கிடைக்க வேண்டும். இந்த காலத்தில் நாம் பண்டமாற்ற முறை செய்வதே இல்லை. இன்னொன்று, ஒரு பொருளை நமக்கு வேண்டும் என்பதற்காக அதை வைத்திருப்பவரிடம் பணம் கொடுக்கிறோம். அந்த பணத்தை கொடுக்கும் பொழுது அவருக்கு பணம் தேவை, எனக்கு அந்த பொருள் தேவை. அந்த பொருளை நான் வாங்கிக் கொள்கிறேன், பணத்தை அவர் வாங்கிக் கொள்கிறார். எனக்கும் அவருக்கும் பரஸ்பரம் ஒரு திருப்தி, ஏற்றுக்கொள்கிற மனப்பான்மை. நான் ஏமாற்றப்படவில்லை என்பதிலும் அவர் வாங்கி கொண்டது அந்த பணம் அவருக்கும் திருப்தி என்பதிலும் ஒரு பை, ஒரு பரிவர்த்தனை அது நடக்குது. இப்போ கடைக்கு போகிறோம், பணம் எடுத்துட்டு போகிறோம், நமக்கு என்ன வேணும்? காய்கறிக்கு போனால் அங்கே காய்கறி வாங்க, கறி கடைக்கு போனால் அது கறி கடையில் கறி வாங்குகிறோம், ஒரு மெடிக்கலுக்கு போனால் அங்கே மருந்து வாங்குகிறோம், அல்லது ஒரு துணி கடைக்கு போனால் அங்கே துணி வாங்குகிறோம். இது எல்லாமே பை ஒன்.
இது ஒரு வியாபாரம், கொடுக்கல் வாங்கலில் நடக்கிற ஒரு பரிவர்த்தனை. அப்ப இதன் மூலமாக அல்லாஹு தஆலா இதை ஹலாலாக்கி இருக்கிறான் என்றால், இங்கே ஒரு பொருள் விற்பனை செய்யப்படுகிறது, உழைத்தவர் அதற்குரிய லாபத்தை வைத்து அவர் நம்மிடம் வியாபாரம் செய்கிறார். நமக்கும் அந்த பொருள் தேவை என்பதால் நாம் அதை வாங்கிக் கொள்கிறோம், நாம் அதற்குரியதாக பணத்தை கொடுக்கிறோம். அந்த உழைப்புக்குரிய கூலி அதில் இருக்கிறது. பொருளுக்கு ஒரு விலை, அந்த பொருளை நம்மிடம் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு அவர் ஒரு விலை வைக்கிறார், அதுதான் அவருடைய லாபம். அந்த லாபத்தை நாம் கொடுக்க முன் வரும்போது அந்த பொருளை அவர் நமக்கு கொடுக்கிறார். இதுதான் பை. அல்லாஹ் தஆலா இதை ஆகுமாக்கி இருக்கிறான் என்பதை அல்லாஹ் சொல்வதிலிருந்து முஸ்லிம்கள் இந்த அல்லாஹ் ஹலாலாக்கிய வியாபாரத்தை செய்ய வேண்டும். பொருளை கொடுக்காமல் லாபத்தை எடுப்பதற்காக பணத்தை கொடுத்து பணத்தால் லாபத்தை எடுப்பதற்கு அது வட்டி. வட்டியிலே பல வகை இருக்கிறது. பொருளை கொண்டு கூட வட்டியை லாபத்தை எடுக்கிற முறையெல்லாம் இருக்கிறது, அது ஹராம். அப்போ ரிபா எதிலே கலந்தாலும் ஹராம் தான். எந்த அளவுக்கு என்றால் ஒரு வியாபாரத்தில் ரிபா கலந்தாலும் அது ஹராம் தான். ஏன்னா அல்லாஹ் ரிபாவை ஹராமாக்கிட்டான். முழுக்க முழுக்க சுத்தமாக வியாபாரமாகத்தான் நம்முடைய லாபத்தை எடுப்பது இருக்க வேண்டுமே தவிர அதற்கு எதிராக இருக்கக்கூடாது. ஏனென்றால் ஒன்று இன்னொன்று எதிரானது. பைஉன் ஹலால், ரிபா ஹராம். ரெண்டையும் கலப்பதும் கூடாது, ரெண்டில் ரிபாவை மட்டும் செய்வதும் கூடாது. இரண்டாவது ஆயா.